தமிழர் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா. எங்கள் அண்ணன் கேப்டன் தெய்வமாகிய உண்மையான தொண்டன் ஒரு முக்கிய பதிவு. இதுக்கு முன்னாடி அரசியல்வாதியில் எத்தனை பேர் நல்லது செய்து இந்த மண்ணில் மறைந்து விட்டார்கள். அதுபோல் அந்த ஒருவராய் இருந்து அதில் நம்ம தலைவரும் மறைந்து விட்டார்னு இருப்பதால் அவங்கள் வரலாற்றை புரட்டி போட்டு பார்த்தால் அவங்கவுங்க அவருடைய சொந்த பணத்திலே யாரும் உதவியோ மற்ற மக்களுக்காக சேர்ந்த செய்முறைகளை நல்லது கெட்டதை செஞ்சு தந்திருக்கார்கள். அவர் சொந்த பணத்தை தந்ததில்லை. எங்கள் அண்ணன் சினிமாவில் கஷ்டப்பட்டு முன்னேறு இருந்து அதில் வந்த பணத்தை 100க்கு 25% மட்டும்தான் வீட்டுக்கோ மகனுக்கோ வச்சிருக்கார்கள். 1991 அவர் ஏழை ஜாதி படத்திலிருந்தே மக்களை எவ்வழியில் கொண்டு போய் சேர்க்கணுமோ அவ்வழியிலே நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு மக்களுக்காக நல்லதை மட்டும் சொல்லி கொடுத்து இன்று வரையும் வழிநடத்தி கொண்டிருக்கிறது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அவர் வழியில் வந்த கேப்டன் தொண்டன் ராமமூர்த்தி நான். அவர் என்றும் பாடுபட்டாரோ அவர் வழியிலே நானும் பாடுபடுவேன் என்று நான் உறுதிமொழி கொடுக்கிறேன். இந்த கோட்டருக்கும் பிரியாணிக்கும் இதை நோக்கி போகிறது என்னோடய பயணம் இல்லை. இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், இனிமேலும் இருக்கக்கூடாது. அதுக்குன்னு கட்சி இருக்குது, கோட்டருக்கும் பிரியாணிக்கும் இருக்கிற கட்சி. நம்ம கட்சியிலே சிலர் பேர் இருப்பாங்க. அதை நோக்கி புதுசாக வரவங்க அதை பார்த்து பயணிக்க இருக்கக்கூடாதுன்னு பின்காலை முன்னாடி எடுத்த காலை பின்னாடி எடுத்து வைக்காதீங்க. உங்களுக்கு பாதத்தொட்டு சொல்லுகிறேன். எத்தனையோ பேர் 2005லிருந்து உறுப்பினர் கார்டு வச்சுருந்து 2010ல் உறுப்பினர் கார்டு வச்சுருந்து 2014ல் வச்சுருப்பாங்க, 2020ல் வச்சுருப்பாங்க. ஏன் நிறைய சில பேர் அந்த பயணி உறுப்பினர் கார்டே இல்லாத கூட இருக்கலாம். அந்த உறுப்பினர் கார்டு இருந்தால் தான் நீ கட்சியில் இருக்கிறணும். அது அந்த கட்சியில் அந்த உறுப்பினர் கார்டு இருக்கணும்னு நீ வந்து ஏதோ ஒரு எதிர்பார்க்குறன்னு அர்த்தம். சரக்குக்கோ பீருக்கோ கேப்டனுக்காக உண்மையாக இருந்து ஒருத்தவங்களுக்கு கேப்டன் வழியில் ஒரு நல்லது செஞ்சேன்னா அது கேப்டனுக்கு சந்தோஷம்தான். நீ நல்லது செய்கிறதுல வந்து முதல் இது ஒரு ஒரு அன்னதானம். அது கேப்டன் வழியில் மக்களுக்கு கொடுக்கணும். அது சிறப்பாக கேப்டன் தொண்டன், கேப்டனின் ரத்தம் கொடுத்து கொண்டே இருக்கும் என்றும் என்றென்றும் கேப்டன் வழியில். அதுபோல் ஏன்னா கட்சி ஒரு பேனரோ ஒரு கொடியோ மற்ற கட்சியில் வந்து ஒன்றியம் தருவாங்க, கிளைச்செயலாளர் தருவாங்க, மாவட்டம் தருவாங்க, செயலாளர் தருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்து கொடிக்கம்பம் நடுவாங்க. அது கொஞ்சம் நமக்கு பெனிஃபிட் ஆகும் அப்படின்னு சில கட்சியெல்லாம் சேருவாங்க, வருவாங்க, போவாங்க. திருப்பி அடுத்து இன்னொரு கட்சின்னா பெஸ்ட்டாக வந்ததுன்னா அதுலேயும் போவாங்க. இன்றைக்கி ஒரு அசைக்க முடியாத ஒரு கட்சி இப்போ இருக்குதுன்னா, ஏன்னா இங்கே ஓடுற பிளேயரே ஓட்டப்பந்தயம்னு இருந்தால் ஒரு 4 பேர் இருக்கணும். அதில் ஓட்டப்பந்தயம் ஓடனா அதில் ஒரு ஜெயிச்சு வந்தாங்கன்னா அது ரொம்ப பெருமை. யாருமே இல்லாத ஓடுறது இப்போக்கி அப்படி தான் இருக்குது. இப்போ இருக்கிற அரசியல் சரியான ஆளுமை கட்சி இல்லை. அப்பயே 2 பீட்டில் இருக்கும்போது அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் ஐயா கலைஞர் அவர்களும் இருக்கும் போதே எங்கள் தலைவர் கேப்டன் எதிர்த்து நின்று குரல் கொடுத்து மக்களுக்கு நான் இப்படி தான், நான் மக்களுக்கு இப்படி தான் கொண்டு சேர்ப்பேன், நான் உன் கூட கூட்டணியாக இருந்தாலும் சரி, கூட்டணி இல்லைனாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சி இல்லைனாலும் சரி, என்னோடய ஸ்டைல் என்னோடய அரசியல் இப்படி தான் பதிவு பண்ணி காட்டிட்டு போனார். இன்றுக்கும் அவர் உயிரோடு இருந்தாவோ, அவர் உடல்நிலை நல்ல குணமாக இருந்தாவோ, இன்றைக்கி இருக்கிற எந்த ஒரு கட்சியும் வெளியே வந்திருக்காது. அன்றைக்கே ஓரங்கட்டி வச்சாச்சு. எங்கள் தலைவர் எதிர்கட்சியாக இருக்கும்போது 29 சீட்டு பிடிச்சி வெளியே வந்தார், 40 தொகுதி கொடுத்து. ஆனால் மண்ணில் மறந்து விட்டாலும் எங்கள் மனதில் விதையை விதைச்சிட்டு போயிருக்கார். அது நன்றி கடனாக உண்மையான தொண்டன் மாற்றி ஓட்டு போட மாட்டான். அவனால் முடிந்த வரையும் உண்மை என்றைக்கும் தோக்க போகிறதில்லை. கொஞ்சம் பின்னாடி இருக்கும், கொஞ்சம் ஒரு நாள் முன்னாடி வரும், அவ்வளோதான் டிஃப்ரெண்ட். கொஞ்சம் அதர்மம் தலைவிரிச்சு ஆடும், அப்புறம் அடங்கிடும். அதுபோல் நல்லது செஞ்ச கட்சியும் கெட்டு போகிற சரித்திரமே கிடையாது. நல்லது செஞ்ச யாருன்னு சொல்லுவாங்களே, கெட்டது செஞ்ச சீக்கிரம் கொஞ்ச நாள் ஆட விட்டு அழிஞ்சிருவான். நல்லது செஞ்சவன் கொஞ்ச நாள் ஆடுவான், அப்புறம் அடங்கி இருப்பான், ஒரு நாள் முன்னாடி வந்துடுவான். அதுபோல் என் கட்சி ஒரு காலத்தில் இருந்தது, கொடிகட்டி பறந்தது எங்கள் ஐயா இருக்கும்போது. இன்று இல்லை, இனிமேல் 2.0 அப்படின்னு எங்கள் இளைய கேப்டன் விஜய் பிரபாகரன் அவர்கள் முன்றி வந்து சொல்லிவிட்டார். அதுபோல் இருக்கிற கட்சியிலேயும் விஜயகாந்தை எங்கள் கேப்டனை 10 வருஷமாக கலாய்த்தி கொண்டு விமர்சனம் பண்ணி கொண்டிருந்த நேரத்தில் இன்று வந்து அன்னைக்கு எந்த ஊடகமே அவரை காரி துப்புனதோ விமர்சனம் பண்ணுனதோ இப்போ அதே ஊடகமே அந்த யூடியூப் சேனலே ஒன்று கூடி கேப்டனை இனிமேல் எந்த ஒரு தவறுதலாவோ விமர்சனமாவோ போடக்கூடாதுன்னு ஒப்புதல் கொண்டிருக்காங்க. யூடியூபருக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். அதுபோல் நல்லதை மட்டும், கெட்டதே செஞ்சால் கூட எடுத்து போடுங்க, தப்பு இல்லை. கேப்டன் கட்சி இப்படி கெட்டது பண்ணுறதுன்னு எடுத்து போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் எங்கள் கேப்டன் தப்பு பண்ணிருக்காரா தலைவர், உங்களால் யாராலையும் எடுத்து போட முடியுமா? வரலாற்றிலே புரட்டி புரட்டி பார்த்தாலும் கேப்டன் தப்பு பண்ணிருக்காருன்னா அது யாரும் நம்ப மாட்டாங்க. அதுபோல் உண்மையான தொண்டன் இருக்கிறான். கேப்டன் இப்போ தொண்டன் என்றைக்கும் தப்பு பண்ண மாட்டான், கெட்டதுக்கு வழியில் போக மாட்டான். நல்லதை மட்டும்தான் இருக்கும், நல்லதுக்கு மட்டும்தான் குரல் கொடுக்கணும். அதுபோல் கடைக்கோடி தொண்டனுக்கு ஒரு ப்ராப்ளம்னா குரல் கொடுக்கணும், மாவட்ட லெவலு கட்சி தலைமை வரையும் போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதை கடைப்பிடிக்க வேண்டும் கட்சி. அது எல்லாத்துக்கும் கட்சியில் இருக்க அனைத்து பேருக்கும் ஒரு நன்றி கடனாக இருக்கும். யார் யார் மனசுக்குள்ளே வச்சு கொண்டே இருக்கிறாங்க, இந்த கட்சியில் சேரலாமா, நம்ம இந்த கட்சியில் பயணித்து கொண்டு இருக்கிறோம், இப்போ நம்ம கட்சியிலேருந்து போனவங்க தான் பல பேர். அதே மாதிரி நம்ம தலைவர் பேரை சொல்லி மற்றவங்க வந்து முன்னிறுத்தி இருக்கக்கூடாது. ஏன்னா எங்கள் அப்பா பேரை சொல்லி நான் இருக்கிறேன், அதுபோல் எங்கள் அப்பா பேரை சொல்லி இன்னொருத்தவன் சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்க பசங்க இருக்காங்க, கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி பல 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 கோடி ரூபாய் மக்களுக்காக தானம் பண்ணி மக்களுக்காக கட்சி ஆண்டாள் அழகரை காலேஜை காப்பாற்ற முடியாத, திருப்பி மீட்க முடியாத சொத்தை, எவ்வளோ சொத்துக்களை, கோடிக்கணக்கான சொத்துக்களை இழந்து கேப்டன் மக்களுக்காக கொடுத்து கொண்டிருக்கும் போது அதில் வழியில் வந்த ரத்தம், அவர் செல்ல பிள்ளைகள் 2 மகனுங்க இருக்காங்க, வீர நாச்சியார் அன்னியார் அவர்கள் பிரேமலதா அவர்கள் இருக்காங்க. அவங்க வழியில் எங்கள் கேப்டன் வழியில் நாங்கள் வழி நடத்துவோம் என்று உறுதி கூறுகிறேன். என்றும் என்றென்றும் கேப்டனு தான். அதுபோல் எத்தனை பேர் மக்கள் வந்து இதில் கட்சி பயணிக்கொண்டும் இதில் இருந்து போனவங்க தான். சில பேர் ஒரு கூட்டம் சேர்ந்தால் செல்ஃபிக்காக கூட இருக்கலாம், அதை ஓட்டுன்னு யாரும் எடுத்துக்காதீங்க. இப்போ ஒரு சினிமா உலகத்தில் யாராச்சும் வந்தாங்களோ இல்லை ஒரு அமைச்சரோ ஒரு எம்எல்ஏவோ யாரோ வந்தாவோ ஒரு ஃபோட்டோ பிடிக்கணும், ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். அதுக்குன்னு அதை பார்த்து யாரும் பயணிக்க வேண்டாம். உள்ளே போடுறத ஒரு விரல் புரட்சிங்கிற மாதிரி அந்த ஒரு விரலில் தான் இருக்குது. யாருக்கு நல்ல மனுஷனுக்கு ஓட்டு போடுங்க, நல்ல மாற்றாக மாறி வரணும். அப்பிருந்து சொல்லி தங்கத்தட்டில் தாலாட்டுன்னு நான் கேப்டன் சொன்னால் போல் அதில் காப்பாற்றுறதுல உறுதியாக எங்கள் இளைய கேப்டன் இருக்கிறாரு. அந்த அந்த அவங்களோட கட்சி தலைவர்களை முன்னே நின்று வரலாறை புரட்டி போட்டு பார்த்தா, ஐயா ஒரு காமராஜரே வச்சுக்கோங்க. காமராஜருக்கு எவ்வளோ மக்கள் நல்லது, மக்களுக்காக நல்லது செஞ்சாருன்னா, அந்த காமராஜர் அவரோட மகன் இருந்தால் இன்றைக்கி காங்கிரஸ் தான் இன்றைக்கி கொடிக்கட்டி பறக்கணும். அவர் மகன் இல்லாத போயிட்டார். மக்களுக்கு அவரால் முடிஞ்சதை இயன்றது செஞ்சார். ஆனால் மக்களுக்கு செஞ்சார். ஆனால் அவர் சொந்த பணத்தில் செய்யலை. ஆனால் மக்கள் வரி பணத்துலேயோ மக்களுக்காக மக்களுக்கு சேவை செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அதுக்கு பிறகு அறிஞர் அண்ணா அவர்கள் வந்தார். அதுபோல் பெரியார் இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் மகன் இருந்திருந்தாங்கன்னா இந்த சைடில் எந்த கட்சியும் வளர்ந்துருக்காது, வந்திருக்காது. ஏன்னா அது ரத்தம் தப்பு பண்ணாது. அண்ணா இருந்தால் அவர் வழியில் யாரோ அவங்க குடும்பத்தில் வந்திருந்தாருன்னா இவ்வளோ கட்சி வளர்ந்துருக்காது. அவங்களா கட்சியை காப்பாற்றி சரியான முறையில் ஆளுங்கிட்ட கொடுக்காத போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகளோ, இன்னமும் ஜாதி ப்ராப்ளம், மத கலவரம் இன்னமும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. 1947இல் சுதந்திரம் கிடைக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. 79 வருஷம் ஆச்சு. இன்னமும் அதே பிரச்சனைகள், அதே வெடிப்பு, அதே ஒரு பெண் வந்து தனிமையாக நடந்து போக முடிவதில்லை. இன்னமும் அதே ப்ராப்ளம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எந்த கட்சியும் இதை நோக்கி ஓட்டு கேட்டு வேணால் சொல்லும். அடுத்த ஆட்சி வந்தோடனே திருப்பி அவங்களே அடங்கிக்கிட்டு திருப்பி இந்த கட்சியாக இருக்கிறவங்க இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கிறவங்க நாளைக்கு ஆளுங்கட்சியாக மாறுவாங்க. அவங்க மறுபடியும் அதை கொடி தூக்குவாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இன்றைக்கி எதிர்கட்சியாக இருக்கிறவங்க நாளைக்கு ஆளுங்கட்சியாக இருந்தாங்கன்னா, இன்றைக்கி அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது கொடி தூக்குவாங்க, எதிர்ப்பு தெரிவிப்பாங்க. இது இவங்களுக்குள்ளே ஒரு ஃபார்முலா, உள்ள வெளியே ஃபார்முலா மாதிரி தான். இதை யாரும் இதை பார்த்து பார்த்து ஏமாந்து போக வேணாம். மக்களுக்காக நல்லது செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு மட்டும், உங்கள் தொகுதியில் நிற்கிறவங்களுக்கு, நல்ல சீரும் சிறப்பாக இருக்கிறவங்களுக்கு, மக்களுக்காக தேடி வரவங்களுக்கு, ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு கடமை ஓட்டு உரிமையை கரெக்டாக ஓட்டு போட வேண்டும். இந்த காசுக்கும் ஓட்டு காசு கொடுக்குறவங்களுக்காக ஓட்டு போடாதீங்க. காசு வாங்கிக்கிங்க, உங்கள் வரி பணத்தில் தான் வாங்குறாங்க. அதை வாங்காத இருக்காதீங்க. இன்னும் அவங்க கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி என்ன எப்படி சொல்லணும்னா விவசாயம் பண்ணி கரும்பு வெட்டி மஞ்சள் ஒதுக்கி இவங்களாம் விவசாயம் பண்ணி பயிர் நட்டு போகிறதுக்கு காசு தர போகிறது கிடையாது. மக்களோட வரி பணத்தை உங்கள்கிட்ட கமிஷனாக வாங்கி தான் அதை உங்களுக்கு மக்களுக்கு திருப்பி கொடுக்குறாங்க. அதை வாங்கிக்கிட்டு நல்ல மனிதனை ஏமாந்துட்டோம். இதுக்கு பின்னாடி அதில் வரவங்களை ஏமாற்ற விட்றாதீங்க. ஊடகக்காரவங்களுக்கு ஒரு காலத்தில் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி கேப்டனை இப்படி தான் வீழ்த்துனாங்க. உண்மைக்கு அவர் வந்து அடிபணிஞ்சிட்டார், பாசத்துக்கு அடிபணிஞ்சிட்டார். அவர் வந்து நடிக்கணும், திரையில் நடித்தார், ரியலில் நடிச்சிருந்தாருன்னா இன்றைக்கி அவர் தான் முதலமைச்சர். ஆனால் அவர் உடல்நிலை சரியில்லாததுனால கொஞ்சம் கட்சி சரிஞ்சு விட்டதாக நினைக்கிறார்கள். விட மாட்டோம். உண்மையான தொண்டன் இருக்கிற வரையும் பயணித்து கொண்டு இருக்கிறோம். அப்புறம் அறிஞர் அண்ணா சொன்ன, பெரியார் சொன்ன, திருப்பி அவங்களாம் மகன் இருந்திருந்தாங்கன்னா அந்த கட்சியை அப்படி வழி நடத்திருப்பாங்க. திருப்பி யார்கிட்டயோ கையில் ஒப்படைச்சிட்டு போயிட்டாங்க. அந்த கட்சியை காப்பாற்றி கொண்டு இருக்கிறாங்க. அவங்களால முடிஞ்சதை செய்கிறாங்க. இன்னும் மக்களுக்கு அந்த பிரச்சனைகள் இன்னும் சால்வாக தான் இருக்குது. ப்ராப்ளம் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஜாதி ஒழிப்பு, வெட்டு கொலை, ஒரு பெண்ணு தனித்தனியாக ஒரு நடு ரோட்டில் போக முடியல, ஒரு ரேப்பு எல்லாம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. பிரச்சனைகள் அதிகரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. மதவெறி, இன்னமும் ஜாதி வெறி இருந்துக்கிட்டே தான் இருக்குது. சுதந்திரம் கிடச்சிதுன்னு சொல்கிறாங்க, எங்கே சுதந்திரம் கிடச்சிதுன்னே தெரியல. ஆனால் இன்னும் சுதந்திரம் யாருக்கும் கிடைக்கலாம் இல்லை. அப்படி தான் என்னோடய கருத்து. இன்னும் அந்த மக்கள் அவதிப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க இன்னும் சில இடத்துல. அதுபோல் கேப்டனும் எம்ஜிஆர் அவர் ஆட்சியில் இருக்கும்போது கையெழுத்து போட்டது மக்கள் வரி பணத்தில் தான். அதே மாதிரி கலைஞர் ஐயா இருக்கும்போது மக்கள் வரி பணத்தில் தான். இப்போ ஐயா ஸ்டாலின் இருக்கார், அவரும் மக்கள் வரி பணத்தில் தான் கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. ஆனால் கேப்டன் அவர் இந்த அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே மக்களுக்காக அவர் சொந்த பணத்தில் கையெழுத்து போட்டு அவளை இயன்றதை செய்வோம், இல்லாதவர்களுக்கு மக்களுக்காக சேவை செஞ்சு சொத்தை இழந்து அவர் 2 மகனை கட்சி மட்டும்தான் அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்காரு. மகன் 2.0 என்று விஜய் பிரபாகரன் அறிவித்திருக்கார். இனிமேல் தான் கட்சியை வலுப்படுத்தி கொண்டு வந்து கொண்டிருவோம். உங்கள் ஒரு ஒரு 234 தொகுதியிலும் உள்ளம் தேடி இல்லம் நாடி என்று வரார் விஜய் பிரபாகரன். அவரோடு சேர்ந்து LK Sudesh அவர்களையும், அவரோடு சேர்ந்து வீரநாச்சியார் அன்னியார் பிரேமலதா பொதுச் செயலாளர் வருகின்றார். வருகின்ற திட்டக்குடி, பெண்ணடம், ஆவட்டி வந்து கொண்டிருக்கிறார். வருகின்ற புதன்கிழமை அன்னைக்கு 8:30க்கு அனைவரும் மக்களோடு மக்களால் வந்து கொண்டு கலந்து கொண்டிருக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆனால் கேப்டன் கையெழுத்து போட்டது அனைத்தும் அவரோட சொத்தை எல்லாம் இழந்து அவர் கட்சி பணத்துலேயோ வரி பணத்துலேயோ யாருக்கும் கொடுக்கவே இல்லை. அவர் சொந்த உழைப்பால் கொடுத்துருக்காரு. நாங்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. எத்தனையோ பேர் இப்போ இங்கே சமாதின்னு ஒன்று இருக்குது. ஆனால் கேப்டனுக்கு மட்டும்தான் அரசியல்வாதியிலேயே கேப்டன் ஆலயம்னு பொருந்திருக்குது. கேப்டனுக்காக மொட்டை அடிக்கிறாங்க, கேப்டனுக்காக மாலை போடுறாங்க, கேப்டனுக்காக வாய்ப்பு வணங்கினா ஒரு நல்லது நடக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா ஒரு ஒரு ஜீவசமாதி அடைஞ்ச மாதிரி அவர் கேப்டன் அடைஞ்சிட்டார் அந்த இடத்த ஆலயத்தில். அதில் கூட சொந்த நிலத்துல தான் இருக்கிறாரு, வேற ஒரு பட்டாவில் இல்லை. அவர் வாங்கி போட்ட சொந்த வேர்வையால் உழைச்ச இடத்துல தான் இருக்கிறாரு. விமர்சனம் பண்ணாதீங்க தயவு செய்து. முடிஞ்சால் நல்லதை மட்டும் சொல்லுங்கள். ஒரு 10 ஆண்டுகளாக ஊடகமே இல்லாத இருக்கும்போதே 2005 மாநாட்டை நடத்தி இன்ன வரையும் யாரும் முறியடிக்கலை. அவர் இறக்கும்போது கூட அவரோட கூட்டத்துக்கு மற்ற காமராஜரோ எம்ஜிஆரோ அறிஞர் அண்ணாவோ அவருக்கு இருந்த கூட்டம் போல் விஜயகாந்துக்கு அதோட பல மடங்கு தான் வந்தது. இன்னும் அதையும் யாரும் முறியடிக்கலை. அதுக்குன்னு ஒரு காலம் வரும், முறியடிப்பாங்களா? வரலாறு இல்லை, இருக்காது. ஏன்னா கேப்டன் வழி வேறு, மற்ற வராங்களா அது வழி வேறு. விஜயகாந்த் 1994 வந்துட்டார் மக்களுக்கு சேவை செய்யணும். அப்பயே அவர் சம்பாதிக்கும் போதே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு வந்தார். இன்றைக்கி பல கோடி ரூபா வருதுன்னு சொல்லி அரசியலுக்கு வரல. அவர் கையில் 10 ரூபா இருக்கும் போதே கொடுத்து வந்து கொண்டு இருக்கும் போது வந்தார். இன்றைக்கெல்லாம் 52 பேர்த்துக்கு அன்னைக்கே ஒரு மக்களுக்கு நரிக்குறவ மக்களுக்கு வந்து சொல்கிறாங்க. ஒரு அதெல்லாம் தெரியவே இல்லை மக்களுக்காக. எவ்வளோ மக்களுக்கு விடம் அன்னைக்கே எத்தனையோ கோடி மதிப்பு, அன்னைக்கு அவ்வளோ எல்லாத்துக்கும் பட்டா வழங்கியிருக்காரு. இன்றைக்கி சினிமா உலகில் மற்ற வந்தவங்களுக்கு மாதிரி சினிமாவில் கூட இருக்கிறவங்க எங்களுக்கே இவ்வளோ தெரியல, சினிமாவில் அவ்வளோ ஒரு அவங்கள விஜய் அண்ணன் கேப்டன்கிட்ட வாங்கி சாப்பிட்ருக்குறாங்க. அதெல்லாம் விட்டுட்டு அவங்களாம் வாங்கி சாப்பிட்டாங்க. ஆனால் அவங்க கூட அவங்க பேர வீடியோவோ எதுவுமே சோசியல் மீடியாவில் வெளியே வர விடலை. அவர் உயிரோடு இருக்கும்போது வாங்கிக்கிட்டு அவர் நல்லது செஞ்சார், அப்படி செஞ்சார், இப்படி செஞ்சார், அவரை மாதிரி கேப்டனை பார்க்க முடியாது. இறந்த போது எல்லாம் சொல்கிறீங்களே, இன்றைக்கி எந்த அதான் சினிமாக்காரனும் மற்றவங்க வந்து காட்டுறீங்க, அதில் இதே உங்களுக்கு தெரியுது. உங்களுக்கு ரீச் ஆகணும்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அண்ணன் இப்போ எது ட்ரெண்டாக இருக்குதோ கேப்டன் தான் விஷயம் ட்ரெண்டாக இருக்குதுன்னு சொல்லி ஊடகத்தில் பதிவு போடுறீங்க. என்ன இதுக்கு பதிவு பண்ணுறீங்க? அன்னைக்கெல்லாம் எங்கே போனீங்க? அன்னைக்கெல்லாம் நீங்கள் வந்து ஒன்று முன்னு வந்து அண்ணன் உட்காந்துட்டார் உடம்பு சரியாக இருக்குமா, அன்னைக்கெல்லாம் வந்து இறங்கி வந்து ஓட்டு கேட்டிருக்க வேண்டியதானே. இன்றைக்கி வந்து கேப்டன் போல் அவரை மாதிரி பார்த்துருக்க முடியாதுங்கிறீங்க. அவர்கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க கூட அமைதியாக இருந்து அவங்க கூட இன்றைக்கி தான் வந்து வெளியே சொல்கிறான். பல கோடி மக்கள் எல்லாம் வாங்கி சாப்பிட்டுருக்கு. அவரால் நன்மை அடைஞ்சவங்க யாரும் அவர் உயிரோடு இருக்கும்போது யாருமே சொன்னது கிடையாது. அவர் இறந்த பிறகு தான் அவரோட நன்மைகள் செஞ்சவங்க அனைவருமே இன்றைக்கி பேட்டி கொடுக்குறீங்க. காரணம் சோசியல் மீடியா. சோசியல் மீடியா யாருக்கிட்ட இருக்குது? மொத்த நெட்வொர்க் இருக்குது. மொத்த நெட்வொர்க் யார் கண்ட்ரோல் இருக்குது? அரசியல்வாதிகிட்ட இருக்குது. அந்த அரசியல்வாதி யாருக்கு இருக்குது? முதலமைச்சர்கிட்ட இருக்குது. அன்னைய காலகட்ட முதலமைச்சரை தான் இதை மொத்தம் சோசியல் மீடியாவும் அன்றைக்கி ஒரு கண்ட்ரோலாக வச்சுருந்துருக்காங்க. பணம் வாங்கிக்கிட்டு சில ஊடகங்கள் அண்ணனை நல்லதை செஞ்சதை வெளியே காட்டி விடாத, வெளியே லீக் அவுட் பண்ணாத வச்சு கொண்டு இருந்திருக்கிறீங்க. அவர் இறந்த பிறகு இதெல்லாம் வந்து ஊடகத்தில் அது செஞ்சார், இது செஞ்சார், மக்களுக்காக என்னென்னவோ செஞ்சாருங்கிறீங்க.
கணக்கே இல்லை. அவர் அரசியலில் இறங்கி மக்களுக்காக செஞ்சு மக்களுக்காக தான் வாழ்ந்தாருங்கிற மாதிரி வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். வாழ்ந்தாலும் அவர் இருக்கும்போது 4 பேர்த்துக்கு சாப்பாடு தான். அவர் இல்லைனாலும் அது அவரோட ஆலயத்துக்கு போனால் அந்த 4 பேருக்கு சாப்பாடு இருக்குது. அதான் கேப்டன். ஆனால் மற்ற இடத்துக்கு போனால் கஞ்சி தண்ணி பாட்டில் கூட கிடைக்காது. டோக்கன் வாங்கிட்டு தான் உள்ளே போய் பார்க்கணும், ஃபோட்டோ எடுக்கணுன்னா கூட. ஆனால் அண்ணனுக்காக போனால் வயிறு நிறைய சாப்பிட்டு அண்ணன் ஆலயத்துக்கு போயிட்டு வந்தால் சிறப்பாக சந்தோஷமாக இருக்கும். ஒரு வைப்ரேஷன் உருவாகுதுங்கிறாங்க. போய் ஒரு ஒரு கோயிலுக்குள்ளே போய் ஒரு வணங்கி ஒரு ஒன்று வேண்டிட்டு வந்தோம்னா எப்படி இருக்கிறோமோ அதுபோல் கேப்டன் ஆலயத்துக்கு போனால் ஒரு வைப்ரேஷன் உருவாகுதுங்கிறாங்க, நல்லது நடக்குதுங்கிறாங்க. நீங்களும் போய் அண்ணன் கேப்டன் ஆலயத்துக்கு போய் பார்த்துட்டு வாங்க, வணங்கிட்டு வாங்க. போட்டால் சில சமாதிக்கெலாம் போனால் ஃபோட்டோ எடுக்க தான் போகிறாங்க. ஆனால் கேப்டன் ஆலயத்துக்கு போனால் தான் கோயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி ஒரு ஒரு உணர்வு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுபோல் அவரோட செல்ல மகன் 2 பேர் இருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி அரசியல்வாதி இருந்தவங்க எல்லாமே அவரோட மகனுங்க இருந்திருந்தாங்கன்னா இன்றைக்கி இவ்வளோ அரசியல்லாம் வந்திருக்காது. அந்த கட்சி நல்லது செஞ்சு போயிருக்கும். அதெல்லாம் அவங்க வாரிசு இல்லாத எல்லாம் வகை தெரியாத யார் கையில் கொடுத்துட்டா என்ன பண்ணுவாங்க? அதுக்கு வார்த்தை இதாக சொல்லக்கூடாது. அதை தூக்கிட்டு அலையிற மாதிரி, அதாவது ஒரு மாலை குரங்கு மாலை போட்டால் தூக்கிட்டு அலையுமா, அது போல் ஒரு மாலையை கையில் கொடுத்தா அது நாய் பிச்சு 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 தான் கடாசும் குரங்கு மாதிரி. அதேமாதிரி தான் இந்த ஒரு ஒரு கட்சி இப்படி வீணாக்கிட்டு வந்து கொண்டு இருக்கிறாங்க இந்த சோசியல் மீடியா. ஆனால் இப்போ உறுதி கொண்டிருக்கிறாங்க, கேப்டனை பற்றி எதுவும் விமர்சனம் பண்ண மாட்டேன்னு. பணத்தை வாங்கிக்கிட்டு மறுபடியும் விமர்சனம் பண்ணாதுங்க. நீங்கள் வந்து எதுவுமே நல்லது செஞ்சாருன்னு போடலனாலும் ஊடகத்தில் வந்து பணத்தை வாங்கிட்டு எதுவும் விமர்சனம் பண்ணாதீங்க. சில பச்சை துரோகிலாம் இருக்குது. 2000த்துக்கு 5000த்துக்கு வாங்கிக்கிட்டு ஒரு ஒரு நாலு ரூமு 4 சுவர் ரூம் இருந்தால் ஒரு ஃபேன் காற்று இருந்தால் பணத்தை வாங்கிக்கிட்டு அண்ணனை வந்து அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் பேசாதீங்க. வயிற்றுக்கு என்ன சாப்பிட்றீங்க? சாப்பாடு தானே திங்கிறீங்க, இல்லை வேறு என்ன திங்கிறீங்களான்னு தெரியல. புரியுதுங்களா? அதுபோல் என்றென்றும் கேப்டன் உங்களை எனக்கு கேப்டன் வழியில் வந்தேன், வந்து கொண்டே இருப்பேன். இனிமேலும் என்னோடய பயணம் தொடரும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்றா. அதுபோல் அவரோட தொண்டனும் தலை நிமிர்ந்தான் நடக்கணும். ஒரு ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு அழுவாதீங்க. மக்களுக்கு சேவை செய்கிறத எந்த கட்சி வேணாலும் வரலாம், எந்த கட்சி வேணாலும் ஆட்சிக்கு வரலாம்னு இருக்காங்க. மக்களுக்கு நல்லது செய்கிறது தான். கொள்கையை வச்சுக்கிட்டுலாம் குடும்பம் நடத்த முடியாதுங்கிற மாதிரி புருஷன் இருந்தாலாம் குடும்பம் நடத்த முடியாது. புருஷன் இருந்தால் சம்பாதிக்கணும், பணம் இருக்கணும், அன்பு இருக்கணும், மற்ற குடும்பத்துக்கு தேவையான அனைத்து பொருளும் இருக்கணும். அப்படின்னா தான் குடும்பம் நல்லா இருக்குங்கிற மாதிரி. அதுபோல் கட்சின்னு இருந்தால் கொள்கை மட்டும் இருந்தால் போதாது, மக்களுக்காக சேவைன்னு ஒன்று இருக்கணும். அது கட்சி தொடங்கிறதுக்கு முன்னாடியே சேவைன்னு அந்த மனசுக்குள்ளே இருந்திருக்கணும். கட்சி தொடங்கின பிறகு நான் அதை செஞ்சேன் இதை செஞ்சேன் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் சும்மா. அப்போ ரொம்ப நாள் என்ன பண்ணிகிட்டு இருந்த, இனிமேல் அப்படி தான் பண்ண போகிறேன். விவேக் சொல்கிற மாதிரி இதுக்கு முன்னாடி என்ன பண்ணோம், ஒன்றும் பண்ணல, இதுக்கு மேற்பட்டு அதே மாதிரி தான் அப்படிங்கிற மாதிரி விவேக் ஒரு டைலாக் சொன்னார். அதை படிக்காத படத்தில் அதே போல் தான் இப்போ இருக்கிற கட்சியும் சரி வர கட்சியும் சரி சொல்லிக்கிட்டு வேணால் இருக்கலாம். டைலாக் எல்லாம் பஞ்சு டைலாக் பேசிக்கிட்டே கொண்டே இருக்கலாம், நானும் பேசிக்கிட்டே இருக்கலாம். எங்கள் தலைவரை நான் கேப்டன் அவர் டைலாக் நான் பேசலாம். இப்போ வருங்காலம் இருக்கிற கட்சியும் பற்றி பேசலாம். அதெல்லாம் விமர்சனம் பண்ணுறது வேஸ்ட்டு. அவங்க வராங்கன்னா அவங்களுக்கு வழி விடுங்க, அவங்களும் மக்களுக்கு சேவை செய்யணும்னு வராங்க. அவர் அப்படி தான் வந்து சில பேர் தாக்குதல் பண்ணுறாங்க, என்னென்னமோ பேட் வாய்ஸ் யூஸ் பண்ணிக்கிறாங்க. மனசு துன்படுற மாதிரி மற்றவங்களை பேசக்கூடாது. அது கேப்டன் சொல்லி கொடுத்துருக்காரு. நம்ம நல்லதை மட்டும்தான் செய்யணும், நல்லதை எடுத்துக்கொண்டுவேன்னு சொல்லியிருக்காரு. அப்படியே அவர் வந்து அன்றைக்கே ஊடகத்தில் தவறாக எல்லாம் பேசும்போதே அவரை சொல்லிட்டு சொன்ன ஒரே வார்த்தை என்ன சொன்னால், அட போடா, அதனால அந்த யூடியூப் வச்சு சம்பாதிக்கிறான், அவன் குடும்பம் நல்லா இருக்குது அப்படின்னு அன்றைக்கே கேப்டன் சொல்லியிருக்காரு. அதனால் நாலு குடும்பம் நல்லா இருக்குன்னா என்னை விமர்சனம் பண்ணால் பரவாயில்ல போயிட்டே இருடா அப்படின்னு சொல்லிட்டாரு. அன்றைக்கே அவர் இருந்து அவன் மேலே கேஸ் போட்டிருந்தானா ஒரு நாயை நம்மளை விமர்சனம் பண்ணிருக்காது. அதான் கேப்டன். நம்மளாம் நாலு பேர் நல்லா இருக்கானா பண்ணி போகிறான் போ அப்படிங்கணும். அது போல் தான் லைஃபு. சில இதில் விட்டு கொடுத்துடணும், சில இதில் நம்ம நீயா நானா மோதி பார்க்கணுங்கிற மாதிரி பார்ப்போம். இனிமேல் அப்படி தான். இனிமேல் யாரை கேப்டனை பற்றியோ தவறுதலாக பேசினாவோ உடனடியாக நாங்கள் விமர்சனம், உடனடியாக எதிர்ப்பு தெரிவிப்போம். அந்நியர் சொன்ன கட்டுப்பாட்டில் தான் நாங்கள் இருக்கிறோம். சில விஷயங்கள்லாம் பேசாத இருக்கிறோம். இல்லைனா எங்களாலையும் பேச முடியும். நீங்கள் தான் ஒரு செல்லு ஒரு மொபைலு இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அன்று கேப்டன் இருக்கும்போது மொபைல் சரியான முறையில் இல்லை. கேப்டன் செல்ஃபி எடுக்காததுக்கு முன்னாடியே அம்மா கூட்டங்கள் இருந்தது. இன்றைக்கி கேப்டன் இல்லைனாலும் இன்றைக்கி ஊடகம் இருக்குது. நாங்கள் அதே எந்த ஊடகத்தால் விட்டாரோ அதே ஊடகமே சேர்ந்து கேப்டனுக்காக நன்றி கடனாக ஒன்று சேர்ந்து செய்கிறோன்னு சொல்லியிருக்காங்க யூடியூப் சேனலுக்கெல்லாம். அது யூடியூப் சேனல் அனைவருக்கும் நன்றி. இதில் முன்னே வந்தவங்க ஒரு 7 பேர் இருக்கிறாங்க, சேனல் ஓப்பன் பண்ணிருக்காங்க. அவங்களுக்காக உங்களை பாதம் தொட்டு சொல்லுகிறேன். எவ்வளோக்கும் அண்ணனை செஞ்ச இதை இன்றைக்கி ஊடகத்தில் எவ்வளோக்கும் வெளிக்காட்டணுமோ அண்ணனை வெளியே காட்டுங்க. இன்றைக்கி சோசியல் மீடியா திறந்தாவே அண்ணன் தான், அண்ணன் தான், கேப்டன் தான் வராரு. அதுபோல் வருங்காலத்திலையும் கேப்டன் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான் வரும், காத்து கொண்டிருக்கிறோம். கேப்டன் வாழ்க. தமிழன் என்று சொல்லுடா, தலை நிமிர்ந்து நில்றா என்று உங்களிருந்து நன்றி விடைபெறுகிறேன்.